தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். அப்ப விசுவாசம் சொன்ன என்ன? வெறும் மனதளவில் இது கிரியை செய்யும்னு விசுவாசிக்கிறதல்ல. விசுவாசிக்கிறதுனா என்ன? ஒருவன் விசுவாசிக்கும் போது அதன்படி செய்ய ஆரம்பிக்கிறான். நாம் வசனத்தை கேட்கிறோம், செழிப்பை பற்றி கேட்கிறோம், சுகத்தை பற்றி கேட்கிறோம், அதை பற்றி கேட்கிறோம், அதை பற்றி கேட்கிறோம், எல்லாத்தை பற்றி கேட்கிறோம். கேட்கும் போது அதை விசுவாசித்து அதன்படி நடப்பிக்கும் போது, அதன்படி செய்யும் போது தான் ரிசல்ட் உண்டாகிறது. நான் வெறும் கேட்டதுனால உண்டாகிறது இல்லை, கேட்டதுனால விசுவாசம் உள்ளத்திலே வருது. நான் அதை செயல்படுத்த வேண்டும், அதன்படி வாழ வேண்டும், அதன்படி செய்ய வேண்டும். செய்யும் போதுதான் விசுவாசம் எனக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடினாலே விசுவாசம் எப்படி செயல்படுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆகவே எபிரேயர் பதினொன்னுக்கு போவோம். இதுதான் கொஞ்சம் பார்த்து வருகிறோம், மறுபடியும் இன்றைக்கு பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். எபிரேயர் பதினொன்று, எப்படி விசுவாசம் செயல்படுகிறது? விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமுமாய் இருக்கிறது. சரி, ஆங்கிலத்தில் எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. ஆங்கிலத்தில் கொஞ்சம் சில தெளிவா இருக்குது. இன்னும் கொஞ்சம் சில நேரத்தில் தமிழ்ல சொல்லி ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டியதா இருக்குது. ஏன்னா தமிழ்ல ரொம்ப நல்லா வந்திருக்குது, ஆங்கிலத்தில் சரியா வரமாட்டேங்குது. சில நேரத்தில் ஆங்கிலத்தில் ரொம்ப தெளிவாக வருது, தமிழ்ல அவ்வளோ நல்லா வரல. ஏன்னா மொழிபெயர்க்கும் போது சில காரியங்கள் அங்கே இழந்து விடுகிறோம். என்ன சொல்லியிருக்குது? Faith is the substance of things hoped for. Substance சொன்னா இங்க எப்படி மொழிபெயர்த்துட்டாங்க? விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆங்கிலத்தில் எப்படி சொல்லியிருக்காங்க? Faith is the substance. சப்ஸ்டன்ஸ்னா English கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு கூட தெரியும். சப்ஸ்டன்ஸ்னா ஒரு வஸ்து, ஏதோ ஒரு பொருள் இல்லைங்களா? அப்ப விசுவாசம் என்கிறது எல்லாவற்றையும் உண்டாக்கக்கூடிய ஒரு பொருள், நம்பப்படுகிறவைகளை நமக்கு உண்டாக்கி தருகிற ஒரு பொருள். கொஞ்சம் நல்லா கவனிங்க, இதை விளக்க போகிறேன். அப்ப faith is a substance. இந்த சப்ஸ்டன்ஸ்ல இருந்து தான் எல்லாமே உண்டாகிறது. எல்லாமே அதுல இருந்து தான் உண்டாகிறது. நான் இப்ப இது எப்படி உண்டாகுச்சுன்னு சொன்னா ஃபைபர் கிளாஸ் அதுல இருந்து உண்டாச்சுன்னு சொல்லுவீங்க. இந்த மரப்பெட்டி ஒண்ணு கிடக்குதுங்க. இந்த மரப்பெட்டி எப்படி உண்டாச்சுன்னா மரத்திலிருந்து உண்டாச்சு. மரத்தை எடுத்து அதை இழைச்சி அதை இது பண்ணி பண்ணியிருக்காங்க இந்த பெட்டியை. எல்லாம் எதுல இருந்தோ உண்டாகிறது. ஏதோ ஒரு சப்ஸ்டன்ஸ்ல இருந்து தான் எல்லாத்தையும் உண்டாக்குகிறோம். எல்லாம் அந்த துணி வந்து அது ஒரு சப்ஸ்டன்ஸ்ல இருந்து உருவாகிறது. எல்லாமே இந்த நாற்காலி ஒரு சப்ஸ்டன்ஸ்ல இருந்து உண்டாகிறது, இந்த கீபோர்டு ஒரு சப்ஸ்டன்ஸ்ல இருந்து உண்டாகிறது. எல்லாமே ஏதோ ஒரு பொருளிலிருந்து உண்டாக்கப்பட்டது. அப்ப ஏதோ ஒரு பொருளை எடுத்து அதை வேலை செய்து அதை வந்து சரி பண்ணி அதை வனைந்து அதை வைத்துதான் ஒன்றை உருவாக்குகிறோம். அப்ப எல்லாமே எதுல இருந்தோ வந்திருக்கிறது. நான் சொல்லுகிறேன், எல்லாம் எதுல இருந்தோ வந்திருக்குது. ஆனால் சரியா போய் பார்ப்பீங்கன்னா நாம் சொல்லுவோம், இது வந்து அல்லது இந்த மரப்பெட்டி வந்து மரத்திலிருந்து வந்தது, இந்த மரம் எங்கிருந்து வந்தது, இப்படியே பின்னாலேயே போயிட்டு இருந்தீங்கன்னா எங்கிருந்து வந்ததுன்னு சொன்னா விசுவாசத்திலிருந்து தான் எல்லாம் வந்தது. அப்ப எப்படி சொல்லலாம்? எல்லாமே எதிலிருந்தோ வந்தது. எல்லா பொருள்களுமே ஏதோ ஒரு பொருளினால் உண்டாக்கப்பட்டது. இந்த துணி எதிலிருந்தோ வந்தது. அப்ப அது எதிலிருந்து வந்தது, அது எதிலிருந்து வந்தது, அது எதிலிருந்து வந்ததுன்னு பின்னாடியே போய்கிட்டு இருந்தா தெளிவா தெரியும் உங்களுக்கு. முதல்ல என்ன வந்தது? அது வந்து எதுல இருந்து வந்தது? விசுவாசத்திலிருந்து வந்தது. அப்ப நான் சொல்லுகிறேன், faith is the substance or material out of which everything that we want comes out of. நமக்கு தேவைப்படுகிற, நாம் நம்பிக்கொண்டிருக்கிற, நாம் பெற விரும்புகிற, அடைய விரும்புகிற எல்லாமே விசுவாசத்திலிருந்து உண்டாகி வருகிறவைகள் தான். விசுவாசம் இந்த உலகத்தை உண்டாக்கவில்லை என்றால் அந்த உலகத்துல ஒண்ணு இருக்காது. இந்த உலகத்துல ஒண்ணு இல்லைன்னா நாம் எதையுமே இன்றைக்கு உண்டாக்க முடியாது. இன்னைக்கு மரப்பட்டி உண்டாயிருக்குது. ஆனா அந்த மரப்பட்டி உண்டாகிறதுக்கு முன்னால மரத்தை என்ன பண்ணார் ஆண்டவர்? உண்டாக்குனார். அப்ப அவர் எப்படி உண்டாக்குனார்? விசுவாசத்தினாலே. விசுவாசம் என்கிற வஸ்துவினாலே தான் இவைகள் எல்லாம் உண்டாக்கப்பட்டது. அப்ப விசுவாசம் என்கிறது ஒரு விதமான மெட்டீரியல், ஒரு விதமான சப்ஸ்டன்ஸ், ஒரு விதமான எசன்ஸ். அதிலிருந்து தான் எல்லாம் உருவாகிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. எல்லா பொருள்களுமே நாம் இன்றைக்கு அடைய விரும்புகிற எல்லாமே பொருள்கள்னு சொன்ன உடனே சொல்லிடக்கூடாது, இவர் வெறும் பொருளையே பிரசங்கம் பண்றாரு. ஒருத்தர் சொல்றாரு, அவர் வந்து பூலோகத்துக்குரிய காரியங்களை பிரசங்கம் பண்றாரு, நாங்கள் பரலோகத்துக்குரிய காரியங்களை பிரசங்கம். அப்ப பரலோகம் போயிருக்க வேண்டியதானே, பூலோகத்தில் தான் இருக்கிறோம். விசுவாசம் எதற்கு பயன்படுகிறது? இன்றைக்கு இந்த உலகத்தில் நாம் இருக்க வேணும்னா எத்தனை பேருக்கு தெரியும்? இருக்க ஒரு வீடு வேண்டும். வீடு என்ன? It's a thing. அது ஒரு பொருள். பொருள்னா சீப்பா நினைச்சிடாதீங்க. அப்ப வீடு வேணும். அந்த வீட்டுல சமையல் ஆகணும்னா அதுக்கு இன்னொரு பொருள் தேவைப்படுது. அதுவும் பொருள். அதுக்கு விறகு எரிக்கணும், கேஸ் எரிக்கணும், எல்லாத்துக்கும் இந்த பொருள் பின்னால் இருக்க வேண்டும் இல்லையா? அப்ப வீடு இருந்தா மட்டும் போதாது, சாப்பாடு இருந்தா மட்டும் போதாது, வெளியே போனா சட்டை வேணும். சட்டை ஒரு பொருள். எப்படி போவீங்க? அதுக்கு ஏதாவது ஒரு வாகனம் வேணும், ஒரு சைக்கிள் வேணும், மோட்டார் சைக்கிள் வேணும், கார் வேணும், ஏதாவது ஒண்ணு வேணும். அது ஒரு பொருள். ஒண்ணு இல்லைன்னா பஸ்ல ஏறி போறதுனால அந்த பஸ் ஒரு பொருள். அதுல வந்து ஒரு எரி பொருளை போட்டு அவன் எரித்து கொண்டிருக்கான். அதனால இந்த பொருளை கொடுத்துதான் அதுல ஏறணும். அதுல போய் அல்லேலியா தோத்திரம்லாம் சொல்ல முடியாது. இந்த பொருளை கொடுத்தாதான் அவன் அந்த பொருளை ஏறி போக விடுவான். எல்லாமே பொருள்ல தான் இயங்கி கொண்டிருக்குது பாருங்க. எல்லாமே எதிலிருந்தோ உண்டாயிருக்கிறது. ஆகவே எல்லாம் எதிலிருந்தோ வந்தது. ஆனால் எல்லாமே விசுவாசம் என்கிற பொருளாலே உண்டானது. விசுவாசம் என்கிற அந்த பொருள், அந்த மூலப்பொருள் இல்லை என்றால், இப்படி சொல்லிடுறேன் வேணா, விசுவாசம் என்கிற அந்த மூலப்பொருள் இல்லை என்றால் வேற எதையும் உண்டாக்கக்கூடிய பொருள்கள் எதுவுமே இல்லாமற் போய்விடும். விசுவாசம் என்கிற மூலப்பொருள் மூலமா தான் எல்லாமே உண்டாக்கப்பட்டது. நாம் இன்றைக்கு அடைய விரும்புகிற எல்லாம், நாம் விரும்புகிற எல்லாம் எதிலிருந்து வரும்? விசுவாசத்திலிருந்து தான் உண்டாக வேணும். நாம் சொல்றோம் பணம் வேணும்னு. எப்படியா பணம் வருது? விசுவாசத்தினாலே வருது. விசுவாசத்தினால எப்படி வருது? விசுவாசத்தினால தான் எல்லாம் வந்தது. அதுல இருந்து தான் மீதியெல்லாம் வந்தது. விசுவாசம் தான் எல்லாவற்றையும் உண்டாக்கினது. ஆகவே எல்லாமே விசுவாசத்திலிருந்து தான் உண்டாகிறது. பாருங்க, சமாதானம்னு சொல்றோம், அது கூட ஒரு ஒரு விதமான சப்ஸ்டன்ஸ் தான். சமாதானம்னா என்ன? அந்த சூழ்நிலைக்கு தேவையான எல்லாம் நிறைவாய் அங்கே இருக்கிறது என்கிறது தான் சமாதானத்தை நமக்கு கொடுக்கிறது. சமாதானம் இல்லாத வீட்டை போய் பாருங்க, அங்க காசு இல்லை, சாப்பாடு இல்லை, அங்க அது இல்லை, இது இல்லை, ஏதாவது இல்லை. இதுல வந்த பிரச்சனை தான் சமாதானம் இல்லை. எல்லாம் நிறைவா இருந்து தேவையெல்லாம் சந்திக்கப்படும் போது சரீர தேவைகள், மனதின் தேவைகள், உணர்ச்சிகளின் தேவைகள், ஆவிக்குரிய தேவைகள், எல்லா விதமான தேவைகளும் சந்திக்கப்படும் போது அங்க என்ன வருது? அமைதி அங்கே நிலவுகிறது. இயேசு போட்ல போயிட்டு இருக்கிறார், சீஷர்களோட படுத்து தூங்கிட்டு இருக்கிறார். திடீர்னு கடல் என்ன பண்ணுது? கொந்தளிக்குது. கொந்தளிக்கும் போது இயேசு எந்திரிச்சு சொல்லுகிறார், பீஸ் பி ஸ்டில், அமைதியாயிரு, இறையாதே. நான் சொல்லுகிறேன், அங்க சமாதானம் இருந்தது. ஏன் சமாதானம் இருந்ததுன்னு சொன்னா, அவர்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அது இயேசுவின் வடிவில அங்க இருந்தது. அதனால்தான் அங்க சமாதானம் இருந்தது. அப்ப உங்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அது எல்லாமே விசுவாசம் என்கிற அந்த மூலப்பொருளால் தான் உண்டாகிறது. என்ன தேவை அதை நீங்கள் உருவாக்க முடியும் விசுவாசம் என்கிற மூலப்பொருள். சமாதானம் முதற்கொண்டு, பணம் முதற்கொண்டு, நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, எல்லாமே நல்ல ஒரு வேலை, நல்ல கையின் பிரயாசங்கள நல்ல வெற்றி, ஜெயம், நல்ல ஒரு தொழில், எல்லாவற்றையுமே எப்படி உருவாக்குகிறது? எல்லாம் எதிலிருந்து உருவானது? விசுவாசம் என்கிற மூலப்பொருள் இருந்தா உண்டானது. Faith is the substance of things hoped for. Substance of things hoped forனா நீங்க எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்களோ அதுக்கெல்லாம் மூலப்பொருள் என்ன? விசுவாசம். இந்த மூலப்பொருள் இல்லை என்றால் நீங்கள் அடைய விரும்புகிறவைகளை நீங்கள் அடைய முடியாது. எப்படி கர்த்தர் மரத்தை உண்டாக்கலன்னா மரப்பெட்டி வராதோ, அதுபோல இந்த மூலப்பொருளாகிய விசுவாசம் இல்லை என்றால் நீங்கள் அடைய விரும்புகிற எதையும் அடையவே முடியாது. அப்ப faith is a substance. Faith வந்து ஒரு மூலப்பொருள் மாதிரி. நாம் என்னத்தை அடைய விரும்புகிறோமோ அதை உருவாக்கக்கூடிய மூலப்பொருள், ரா மெட்டீரியல் மாதிரி. எல்லா கம்பெனிலையும் எதையாவது செய்யறாங்க, மேனுஃபேக்சர் பண்றாங்க, அதுக்கு ஒரு ரா மெட்டீரியல் தேவைப்படுது. ஆனா அந்த ரா மெட்டீரியல் இன்னொரு மெட்டீரியல்ல இருந்து வருகிறது. அந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இன்னொரு மெட்டீரியல்ல இருந்து வருது. இது எப்படி செய்தாங்கன்னா அது இன்னொரு மெட்டீரியல்ல இருந்து வருது. இப்படியே வந்து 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 தான் கடைசியில இந்த பொருள் வருகிறது. ஆனா அப்படியே பேக்ல ட்ரேஸ் பண்ணிட்டே போய் பின்னால் அப்படியே ட்ரேஸ் பண்ணிட்டே போய் இது எதுல இருந்து வந்தது, இது எதுல இருந்து வந்ததுன்னு போய்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசியில பாத்தீங்கன்னா எது இருக்கும்? முத முதல்ல என்ன இருந்தது? விசுவாசம் தான் இருந்தது. விசுவாசத்திலிருந்து தான் எல்லாம் உண்டானது. சரி, ரெண்டாவது காரியம் எபிரேயர் பதினொன்னுல முதல் காரியம் faith is a substance. Faith ஒரு மூலப்பொருளை போல இருக்கிறது. ரெண்டாவது, நம்பிக்கை என்பது விசுவாசம் வேலை செய்வதற்கு அவசியமான ஒன்றாய் இருக்கிறது. நம்பிக்கை இல்லாமல் விசுவாசம் அங்கே இயங்கவே முடியாது. நான் ஏற்கனவே சொன்னேன், நம்பிக்கைனா விஷன், தரிசனம் என்று சொல்லலாம். எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குது வாழ்க்கையில்? இன்றைக்கு நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? படிக்கிறவர்கள் என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க? நான் இந்த பிஏவை முடிப்பேன், இந்த பிஏ டிகிரியை முடிப்பேன், அல்லது பிஇ படிக்கிறவங்க என்னத்தையும் படிக்கிறாங்க, முடிப்பேன் என்ற நம்பிக்கை. யார் வந்து முடிப்பேனோ முடிக்கலையோ பார்க்கலாம், சும்மா போய்கிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு யாரும் போறதில்லை. அப்படி போற ஆள் சரிப்பட மாட்டாரு, அநேகமா முடிக்க மாட்டாரு. முடிக்கணும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால தான் நைட்ல எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது இவர் லைட்டு போட்டு படிச்சிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னால் இவர் எந்திரிச்சு படிச்சிட்டு இருக்கிறாரு. இரவும் பகலும் படிச்சிட்டு இருக்கிறாரு, கஷ்டப்படுறாரு. ஏன்னு சொன்னா நம்புகிற அந்த காரியத்தை அடைய வேணும் என்கிறதுல ஒரு முயற்சி, விடாமுயற்சி. இன்னைக்கு முயற்சி, நாளைக்கு முயற்சி, ஒவ்வொரு நாளும் முயற்சி. அந்த படிக்கிற அந்த மூணு வருஷம் நாலு வருஷம் தொடர்ந்து முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அதை அவர் அடைவாரா அடைய மாட்டாரா? நிச்சயமா அடைய முடியும். அப்ப நம்பிக்கை இல்லாமல் ஒன்றையும் அடையவே முடியாது. ஆகவேதான் விசுவாசம் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்பிக்கை இருக்க வேணும். ஏன்னா நம்பிக்கை வந்து ஒரு கோல் செட்டர் மாதிரி. எல்லாருக்குமே ஒரு கோல் இருக்க வேண்டும், கோல் செட் பண்ண வேண்டும். ஒரு வீடை கட்டணும்னா ஒரு ப்ளூ பிரிண்ட் வரைகிறோம். என்னவா இருக்க போகிறது என்ற ப்ளூ பிரிண்டை முதல்ல நாம் வரைகிறோம். ஆகவே அந்த ப்ளூ பிரிண்ட் இல்லாம வீடு கட்டுறதுக்கு ஒன்றும் கிடையாது. எல்லா குளத்துக்காரனெல்லாம் கூப்பிட்டுட்டு, செங்கல் வேலை செய்யறவங்க, மர வேலை செய்யறவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஒண்ணுமே ஐடியா இல்லைன்னா ஏதோ ஒன்று கட்டுங்கன்னு, எல்லாம் இருக்குதுங்க, மரம் இருக்குது, சப்ஸ்டன்ஸ் எல்லாம் இருக்குது, என்ன இருக்குது, மூலப்பொருள்கள்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. என்னென்ன கட்டுறதுக்கு என்னென்ன செங்கல் வேணுமா, மணல் வேணுமா, சிமெண்ட் வேணுமா, அது வேணுமா, இரும்பு வேணுமா, எல்லாம் இருக்குது. கட்டுங்க அப்படின்னா என்ன கட்டணும் சொல்லுங்க, வரைஞ்சு காமிங்கம்பா. முதல்ல எப்படி கட்டணும், எந்த அளவுக்கு கட்டணும், எவ்வளவு பெருசா இருக்கணும், எப்படி இருக்கணும், என்ன டிசைன்ல இருக்கணும், வரைஞ்சு காண்பீங்கன்னு சொல்லுவான். அதனாலதான் ஹோப் என்கிறது அப்படிப்பட்ட ஒன்று, என்ன வேணும் என்கிறதை குறித்த ஒரு திட்டவட்டமான எதிர்பார்ப்பு.
அப்ப ப்ளூ பிரிண்ட் இல்லைன்னா ஒரு வீட்டை கட்டுவது முடியாது. ஆனா ப்ளூ பிரிண்ட் இருந்து சப்ஸ்டன்ஸ் இல்லைன்னா, செங்கலும் மணலும் சிமெண்ட்டும் இல்லைன்னா, இரும்பும் இல்லைன்னா வீட்டை கட்ட முடியாது. அது வந்து ஃபெய்த்து, அது வந்து சப்ஸ்டன்ஸ். நல்லா கவனிக்க வேண்டும். அப்ப ஹோப்பும் இருக்கணும். ஹோப் இருந்தாதான் இந்த சப்ஸ்டன்ஸை எடுத்து ஏதாவது ஒண்ணு கட்ட முடியும். ஹோப் இருந்தாதான் அந்த மூலப்பொருளை எடுத்து, தரிசனம் இருந்தாதான் அந்த மூலப்பொருளை அதுக்காக உபயோகப்படுத்த முடியும். இந்த செங்கல் சிமெண்ட் எல்லாம் எடுத்து எதை நாம் விரும்புகிறோமோ, எதுக்காக வரைபடம் வரைஞ்சிருக்கிறோமோ அந்த டிசைன் படி கட்டலாம். ஆகவே இந்த ப்ளூ பிரிண்ட் இருக்க வேண்டும், வரைபடம் இருக்க வேண்டும். வெறும் வரைபடம் இருந்து அப்புறம் விசுவாசம் இல்லைன்னா ஒண்ணுமே கட்ட முடியாது. அநேகர் இன்றைக்கு அப்படி இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு வரைபடம் இருக்குது, ஆனா விசுவாசம் இல்லை. ஆகவே ரெண்டும் அவசியமாக இருக்கிறது. விசுவாசம் வேலை செய்வதற்கு நம்பிக்கை வந்து நிச்சயமாக அவசியமாக இருக்கிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய தொழிலை, நம்முடைய வியாபாரத்தை, நம்முடைய எதிர்காலத்தை, நம்முடைய திருமண வாழ்க்கையை, நம்முடைய சரீர சுகத்தை, நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நாம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? ஒரு பெரிய தரிசனத்தோடு கட்டி கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் தரிசனத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க? இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி. இல்லை ஏதோ போயிட்டு இருக்கேன், சல்தா ஹை. ஒருத்தர் சொல்றா சல்தா ஹை, ஏதோ ஓடுதுங்க, வண்டி ஓடுது, அதான் அப்படி இருக்குது வாழ்க்கை. நிறைய பேர் இப்படி இது ஒரு பிலாசபி பாருங்க, ஏதோ ஓடுது வண்டி, போதுங்க, என்னமோ போகுது. அந்த பார்த்தா பேசவே கூடாது, போகுது போல. நான் ஓட்டி கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன், ஒரு திசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். அந்த திசையை நோக்கி போறது மட்டும் இல்லை, அங்க போய் அடையும்படியாய் நான் இதை ஓடிக்கொண்டிருக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றதெல்லாம் வாசித்து பாருங்க. சும்மா போயிட்டு இல்ல, ஒன்றை அடையும்படியா ஓடுறாரு அவர். அதை அடைய வேண்டும் என்கிற ஒரு நிச்சயத்தோடு ஓடுகிறார், அடைய வேண்டும் என்ற குறிக்கோளோடு ஓடுகிறார். சும்மா இல்ல வாழ்க்கை. அப்ப வந்து நாம் என்ன பண்ண வேண்டும்? வாழ்க்கை எல்லா விதத்திலும் ஆவியும் ஆத்மா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம், நாம் செய்கிற தொழில், கம்பெனி, அது இது எல்லாத்தை குறித்தும் ஒரு தரிசனம் வேண்டும். அந்த தரிசனத்தை உள்ளே வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்யறோமோ அதுல வெற்றி அடையும்படியாக ஒரு பெரிய தரிசனத்தை உள்ளே வைத்துக் கொண்டு அந்த தரிசனம் நிறைவேறும்படியாக இந்த விசுவாசத்தை என்ன பண்ண வேணும்? உபயோகப்படுத்த வேணும். ஒரு வரைபடத்தை வைத்துக் கொண்டு எப்படி செங்கலையும் மணலையும் உபயோகப்படுத்தி அந்த வரைபடத்துக்கு ஏற்றாற் போல கட்டுகிறோமோ அது போல உள்ளத்துல ஒரு தரிசனம், அதான் நம்பிக்கை, நம்பப்படுகிறவைகளை குறித்த உறுதி. அப்ப அந்த எதை நம்பிக்கொண்டிருக்கிறோமோ, எதை அடைய வேண்டும் என்று நம்புகிறோமோ அதை கட்டுவதற்காக, அதை உருவாக்குவதற்காக இந்த சப்ஸ்டன்ஸ், இந்த விசுவாசம் என்கிற மூலப்பொருளை நாம் அன்றாடம் பயன்படுத்தி அதை கட்டி கொண்டிருக்க வேணும். இதுதான் விசுவாச வாழ்க்கை. இருக்கீங்களா? எத்தனை பேர் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க?
அப்ப விசுவாசம் ஒரு மூலப்பொருள். அந்த மூலப்பொருள் சரியான விதத்தில் பயன்பட வேண்டும் என்றால் சரியான ஒரு வரைபடம், சரியான ஒரு என்ன பண்ண வேணும் என்கிறது குறித்து ஒரு ஐடியா இருக்க வேணும். அதுதான் ஹோப். சரி, மூன்றாவது, நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. காணப்படாதவர்கள் நிச்சயம்னா ஏற்கனவே சொன்ன டைட்டில் டீட்னா அது இன்னும் கொஞ்சம் விளக்குறேன் எனக்கு. அப்புறம் இன்னும் ஒன்று ரெண்டு வார்த்தையில கூட ஆட் பண்றேன். டைட்டில் டீடுன்னு சொன்னா உரிமை பத்திரம். இது என்னுடைய பேரில் இருக்குதுன்றதுக்கு உரிமை பத்திரம், டைட்டில் டீட். கான்ஃபர்மேஷன். இப்போ ரயில்வேல போய் டிக்கெட் புக் பண்ணா என்ன, ஒரு கான்ஃபர்மேஷன் நம்பர் தர்றாங்க. பிளேன் டிக்கெட் புக் பண்ணால் அதுக்கு ஒரு கான்ஃபர்மேஷன் கோடுன்னு ஒன்று தர்றாங்க. அந்த கான்ஃபர்மேஷன் கோடு இருந்தால் போதும், கோடை சொன்னோடனே அடிச்சான்னா எல்லாம் வந்துடும். உங்கள் பேரு கீரு எல்லாம் வந்துடும். என்னைக்கு போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, எல்லாம் இந்த ஊருக்கு போகிறீங்க, என்ன மாதிரி டிக்கெட் வாங்கியிருக்கீங்க, எல்லா விவரமும் அந்த ஒரு கோடு அடித்த உடனே எல்லாம் தெரிஞ்சிடும். அப்போ அந்த கோடை வச்சிட்டு இருக்கிற வரைக்கும் நீங்கள் நிச்சயமாக அடித்து சொல்லலாம், இது என்னது, டிக்கெட் வாங்கியிருக்கிறேன், இருக்குது, கன்ஃபார்ம்டாக இருக்குது, இன்னைக்கு நான் போகிறேன், இத்தனை மணிக்கு நான் போகிறேன், இல்லை இல்லைன்னு கதை பேசாதீங்க, இருக்குது பாருங்க இந்த கோடு அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் விசுவாசம். விசுவாசம் இருக்கிறது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறதுன்னு சொல்றது. அது நிச்சயம் என்கிற இடத்துல எவிடன்ஸ், காணப்படாதவைகள் நிச்சயம் என்று சொல்லிருக்கிற அந்த வார்த்தைக்கு பதிலாக அநேக மொழிபெயர்ப்புகள் அல்லது அநேக மொழிபெயர்ப்பாளர்கள், வேத வல்லுநர்கள் டைட்டில் டீட், உரிமை பத்திரம் அல்லது கான்ஃபர்மேஷன் என்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார்கள். இந்த உரிமை பத்திரத்தை எடுத்துக்கொள்வோம். நான் சொன்னேன் இல்லையா, உரிமை பத்திரம்னு சொன்னா நம்ம இந்த நிலம் எனக்கு சொந்தம் என்கிற உரிமை பத்திரம். அந்த உரிமை பத்திரம் இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு பின்னால் ஏதோ ஒரு நிலம் இருக்கணும், அப்பதான் அதுக்கு உரிமை பத்திரம் இருக்க முடியும். நிலம் இல்லாமல் சும்மா உரிமை பத்திரம் இல்லை. ஏதாவது ஒரு பத்திரத்தை வச்சுக்கிட்டு இதுக்கு நிலம் இருக்கான்னு கேட்டால் இல்லை, இது வெறும் பத்திரம்னு சொல்லக்கூடாது. அந்த பத்திரத்தை ஏன் பத்திரமா வைக்கிறோம்? அதுல ஒரு நிலமே அடங்கி இருக்கிறது. ஒரு நிலம் இருந்தாதான் அதுக்கு உரிமை பத்திரம் இருக்கிறது. நிலம் இல்லாம உரிமை பத்திரம் இருக்க முடியாது. அப்ப உரிமை பத்திரம் இருக்குதுன்னு சொன்னா அது மேலால நிலம் எங்கேயோ இருக்குதுன்னு அர்த்தம். ஒருவேளை நீங்க பார்த்து கூட இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த உரிமை பத்திரத்தை ரொம்ப என்ன பண்ணணும், பத்திரம் படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏதோ விலையுயர்ந்த ஒரு பொருள் உங்களுக்கு சொந்தமாக இருக்கிறது, அதுக்கு தான் உரிமை பத்திரம் எழுதி உங்களுக்கு உரிமை பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப தேவன் மூலமாய் உங்களுக்கு உண்டாயிருக்கிற எல்லாம், உங்களுடைய நல்வாழ்வு எல்லாம், உங்களுடைய சுகம் எல்லாம், உங்களுடைய ஆரோக்கியம் எல்லாம், உங்களுடைய செழிப்பெல்லாம், இந்த வாழ்க்கையில நீங்கள் பெற வேண்டிய சகல நன்மைகளுக்கு எல்லாவற்றிற்கும் விசுவாசம் என்கிறது ஒரு உரிமை பத்திரம் போல இருக்கிறது. ஆகவேதான் அந்த உரிமை பத்திரத்தை தொலைச்சிடக்கூடாது, இதை விட்டுறக்கூடாது. எதை விட்டாலும் இந்த விசுவாசத்தை விட்டுவிட கூடாது, இதை பத்திரமா வச்சுக்கணும். அந்த விசுவாசத்தை என்ன சொல்லுகிறது? காணப்படாதவைகளின் நிச்சயம். பார்த்ததில்லை நிலத்தை, ஆனா என்கிட்ட பத்திரம் இருக்குது. பத்திரம் எனக்கிட்ட இருக்கிறதுனால அது எனக்கு சொந்தம்னு எனக்கு நிச்சயமாய் தெரியும். அப்ப எதை தொலைச்சாலும் நான் இதை தொலைக்க கூடாது, பத்திரமா இதை வைக்க வேண்டும்.
இது காணப்படாதவைகளை குறித்த நிச்சயத்தை எனக்கு கொடுக்கிறது. பாருங்க, சில நேரத்துல சுகத்தை இன்னும் காணல, சுகவீனமா இருக்கலாம். சுகம் நம்முடையது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனுடைய நிச்சயம் என்னுடைய உள்ளத்தில் இருக்குது பாருங்க, அதுதான் அந்த டைட்டில் டீட். என்னுடைய உள்ளத்தில் அதை பற்றி ஒரு நிச்சயம் உண்டாகிறது. சுகம் என்னுடையது, ஆரோக்கியம் என்னுடையது, பலன் என்னுடையது, நான் நன்றாய் வாழ்வேன், இந்த சுகவீனத்திலிருந்து நான் விடுதலை பெறுவேன் என்கிற நிச்சயம் இருக்குது பாருங்க. அதுதான் அந்த டைட்டில் டீடு அல்லது காணப்படாதவைகளை குறித்த நிச்சயம். இந்த உலகம் காணப்படுறது தான் நம்புகிறது. அன்னைக்கு நான் காண்பிச்சேன் விசுவாசத்தை பற்றி காண்பிக்கும் போது தோமா என்ன பண்ணான்? கண்டு தொட்டு பார்த்ததை தான் விசுவாசித்தான். ஆனா காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிதான் விசுவாசம் இயங்குகிறது. விசுவாசம் காணப்படாதவைகளை குறித்த நிச்சயமாய் இருக்கிறது. அப்ப விசுவாசம்னா என்ன? நான் காணல, இருந்தாலும் அதை குறித்த ஒரு நிச்சயம் எனக்குள்ள இருக்கிறது. பார்க்காமலே பத்திரத்தை வச்சுக்கிட்டு எனக்கு இது சொந்தம், எனக்கு சொந்தம்னு சொல்லிட்டு இருக்கிறவன போலதான் விசுவாசி இருக்கிறான். அவன் அதை காண போகிறான், இன்னும் காணவில்லை, இருந்தாலும் அது தன்னுடையது என்று அவன் விசுவாசிக்கிறான். அவன் விசுவாசித்துக்கிட்டே வரும்போது என்ன ஆகிறது? எதை அவன் விசுவாசிக்கிறானோ அது அவனுக்கு சொந்தமாகிறது. அப்படிதான் காணப்படுகிறவைகள் காணப்படாதவைகள்னு வேதவசனத்துல சொல்லுகிறது இல்லைவா? அப்ப காணப்படாதவைகளை கொண்டு காணப்படுகிறவைகளை நாம மாற்றுகிறோம். எது பெருசு, காணப்படுகிறவைகளா காணப்படாதவைகளா? காணப்படாதவைகள் தான் பெருசு. ஏன்னா காணப்படாதவைகள் தான் காணப்படுகிறவைகள் எல்லாம் உண்டானது. அப்ப காணப்படுகிறவைகள் என்ன சொல்லலாம்? ஃபேக்ட். நான் வியாதியா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது ஃபேக்ட். யாரும் ஃபேக்ட் இல்லைன்னு சொல்லலை. ஒருத்தர் சொல்றார், என்னையா ஃபெய்த் டீச்சிங், வியாதியா இருந்தா வியாதியா இல்லைன்னு சொல்ல சொல்றீங்களா? இல்ல இல்ல, அப்படி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும் பாருங்க. வியாதியா இருந்தா எனக்கு வியாதியே கிடையாதுன்னு டினை பண்ண சொல்லல, மறுதளிக்க சொல்லல வியாதி இல்லைன்னு சொல்லி. வியாதியா இருக்கிறீங்கன்றது ஃபேக்ட். ஆனா இந்த ஃபேக்டை விட இன்னும் பெரிய காரியம் ஒண்ணு இருக்குது, ட்ரூத்னு ஒண்ணு இருக்குது. அது என்ன? அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன். காசு இல்லைங்கிறது ஃபேக்ட், ஏழ்மைத்தனம் இருக்குதுங்கிறது ஃபேக்ட். ஆனால் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை அவர் தருகிறவர் என்கிறது ட்ரூத். என் தேவன் என்னுடைய குறைகளெல்லாம் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறார் என்பது ட்ரூத். அப்ப ஃபேக்ட் இருக்குது, ட்ரூத் இருக்குது. ஃபேக்டை தான் நான் பார்க்கிறேன், ட்ரூத்தை நான் பார்க்கல. ட்ரூத் அந்த வசனத்துல தான் பார்க்கிறேன். ட்ரூத்தை என்னுடைய நிச்சயம் சொல்லுது இந்த ட்ரூத்னு சொல்லி, இது உண்மை என்று சொல்லி. நான் இன்னும் கண்ணால் அதை பார்க்கல. கண்ணால பார்க்கவில்லை என்று சொன்னாலும் அந்த ட்ரூத்தையே நான் பார்த்து கொண்டிருக்கும் போது, அந்த ட்ரூத்தையே நான் கண்ணோக்கி கொண்டிருக்கும் போது, அந்த ட்ரூத்தையே ட்ரூத் மேலேயே கவனம் செலுத்தி கொண்டிருக்கும் போது என்ன ஆகிறது? சத்தியத்தையே நான் பார்த்து கொண்டிருக்கும் போது கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா ட்ரூத் வந்து ஃபேக்ட் ஆயிடும்.
இருக்கீங்களா? ஏன் ட்ரூத்து சத்தியம்னு சொல்றோம், ஏன் ஃபேக்ட் உண்மைன்னு சொல்லுகிறோம்? சத்தியத்துக்கும் உண்மைக்கும் பெரிய வித்தியாசம். உண்மைன்னா இன்னைக்கு இருக்கிற உண்மை, இன்னைக்கு ஜுரம் இருக்குதுன்னா அது உண்மை, நாளைக்கு போயிடும். அது அப்படிப்பட்ட உண்மை. அது உண்மைன்னு சொன்னா இன்னைக்கு இருந்து நாளைக்கு போகிறது. இன்றைக்கு சில காரியங்கள் உண்மையா இருக்கலாம். இன்றைக்கு ஒருவேளை ஒருவர் ஏழை என்கிறது உண்மையா இருக்கலாம். ஆனா அதையே பர்மனன்ட் ஆக்கிடக்கூடாது, எழுதிடக்கூடாது. நல்ல அழியாத இங்கில் எழுதி வச்சிடக்கூடாது, நான் ஏழை அப்படின்னு. இது வந்து சும்மா இங்கு, இன்னைக்கு ஏழை நாளைக்கு ஏழை இல்லை. இது இன்னைக்கு எப்படி இருக்கும், நாளைக்கு மாறிடும். எல்லாம் ஏழையா இருந்தவங்க தான் இன்னைக்கு எப்படி ஆயிட்டாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆகவே அதை பர்மனன்ட் ஆக்கிடக்கூடாது. அப்ப ஏழை என்கிறது ஃபேக்ட், நான் ஐஸ்வர்யவான் என்கிறது ட்ரூத்து, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார் நான் தாழ்ச்சி அடையேன் என்கிறது ட்ரூத், சத்தியம். எனக்கு இன்னைக்கு காசு இல்லை அப்படிங்கிறது ஃபேக்ட். இன்னைக்கு ரெண்ட் கொடுக்கறது கூட காசு இல்லை அப்படிங்கிறது சிலருடைய ஃபேக்டா இருக்குது. ஆனால் அவர்களுக்கு குறைவில்லை என்கிறது தேவனுடைய வார்த்தையின் சத்தியமாய் இருக்கிறது. அப்ப எதை விசுவாசிக்க போறோம் நம்ம? ஃபேக்டையே பேசிட்டு இருக்க கூடாது போய். அதுதான் சொல்றோம் நாங்க. வியாதி இருக்கிறவங்க வியாதி இல்லைன்னு சொல்ல சொல்லல நாங்க. நாங்க என்ன சொல்றோம்? ஆமாமா அது உண்மைன்னு தெரியுது, உள்ளங்கால் வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு தெரியும். ஆனா அதை போய் ஊரெல்லாம் சொல்லிட்டு ஃபேக்ட் தான் பிரதர், ஃபேக்ட் தான் பிரதர், இதுதான் ஃபேக்ட்டுங்க, இதுதான் ஃபேக்ட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ட்ரூத் என்ன? எது சத்தியம்? ஃபேக்ட் இப்படி இருக்க சத்தியம் எப்படி இருக்குது? இப்படி சொல்லுகிறது. அப்ப நான் ஃபேக்டை கவனிக்காம நான் என்ன பண்ண போறேன்? சத்தியத்தை கவனிக்க போகிறேன். இன்றைக்கு இருந்து நாளைக்கு மறைந்து போகிற அனித்தியமான உண்மைகளை நான் கவனிப்பதற்கு பதிலாக நித்தியமான உண்மைகள் இருக்கிறது, அதான் சத்தியம். அதை நான் கவனிக்க போகிறேன். அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்கிறது நித்தியமானது, சுகம் இல்லைங்கிறது அனித்தியமானது. டாக்டர் ரிப்போர்ட் சொல்லுகிற இந்த உண்மை என்பது இன்றைக்கு இருக்கிற அனித்தியமான உண்மை, நாளைக்கு மறைஞ்சு போகலாம் அது. ஆனால் வேதம் சொல்லுகிறது அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று, அது நித்தியமான உண்மைகள். இருக்கீங்களா? அப்ப ட்ரூத்தை கொண்டு ஃபேக்டை மாத்தணும். ட்ரூத்து ஃபேக்ட் ஆகிற வரைக்கும் விடக்கூடாது.